திருச்சிற்றம்பலம். பதிகம் 5, திருச்சதகம், திருப்பெருந்துறையில் அருளியது. மெய் உணர்தல். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உந்திரையார் கழற்கென் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்த்துன்னை போற்றி சய சய போற்றி என்னும் கைதான் நெகிழ விடேன் உடையாய் என்னை கண்டு கொல்லேன் கொல்லேன் புரந்தரன் மாலையன் வாழ்வு குடிகெடினும் நல்லேன் நினது அடியாரோடும் அல்லால் நரகம் புகினும் எல்லேன் திரு அருளாலே இருக்க பெறின் இறைவா உள்ளேன் பிற தெய்வம் உன்னை அல்லாதெங்கள் உத்தமனே. உத்தமனத்தன் உடையானடியே நினைந்துருகி மத்த மனத்தொடு மாலிவன் என்ன மன நினைவில் ஒத்தன ஒத்தன சொல்லிட ஊர் ஊர் திரிந்தெவரும் தத்தம் மனத்தன பேச எஞ்ஞான்று கொல் சாவதுவே. சாவ முன்னால் தக்கன் வேள்வி தக நின்று நஞ்சமஞ்சி ஆவ எந்தாய் என்றவிதாயிடும் நம் அவரவரே. மூவரென்றே எம்பிரானோடும் எண்ணி விண்ணாண்டு மண்மேல் தேவரென்றே இருமாந்தென்ன பாவம் திரிதவரே. தவமே புரிந்திலன் தன்மலரிட்டு முட்டாதிரைஞ்சேன் அவமே பிறந்த அருவினையேன் உனக்கன்பருளாம். சிவமே பெரும் திரு எய்திற்றிலேன் நின் திருவடிக்காம் பவமே அருளு கண்டாயடியேற்கெம் பரம்பரனே. பரந்து பல்லாய் மலர் இட்டு முட்டாதடியே இறைஞ்சி இறந்த எல்லாம் எமக்கே பெறலாம் என்னும் அன்பர் உள்ளம் கரந்து நில்லா கள்வனே நிந்தன் வார்கழற் கண்பெனக்கும் நிரந்தரமாயருளாய் நின்னை ஏத்த முழுவதுமே. முழுவதும் கண்டவனை படைத்தான் முடி சாய்ந்து முன்னால் செழுமலர் கொண்டெங்கும் தேட அப்பாலனி பாலெம்பிரான் கழுதொடு காட்டிடை நாடகமாடி கதியிலியாய் உழுவையன் தோளொடு துன்மத்தம் மேல் கொண்டு உழி தருமே.
ஊழிதரு காலும் கனலும் புனலொடு மண்ணும் விண்ணும் இழிதரு காலம் எக்காலம் வருவது வந்ததன்பின் ஊழிதரு காலத்த உன்னடியேன் செய்த வல்வினையை கழிதரு காலமுமாயவை காத்தெம்மை காப்பவனே. பவனெம்பிரான் பணி மாமதி கண்ணி விண்ணோர் பெருமான் சிவனெம்பிரான் என்னை ஆண்டு கொண்டான் என் சிறுமை கண்டும் அவனெம்பிரான் என்ன நான் அடியேன் என்ன இப்பரிசே புவனெம்பிரான் தெரியும் பரிசாவது இயம்புகவே. புகவே தகேன் உனக்கன்பருள் யான் என் பொல்லாமணியே தகவே என்னை உனக்காண்டு கொண்ட தன்மை எப்புண்மையரை மிகவே உயர்த்தி விண்ணோரை பணித்திய நாமுதே நகவே தகும் எம்பிரான் என்னை நீ செய்த நாடகமே. சிவா திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.